ಆಯ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ನಾವು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀವಿ ನೀವು ಚೆನ್ನಾಗಿದ್ರೆ ಅನ್ಕೋತೀನಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇವತ್ತಿನಲ್ಲ ಆಗ ಅನ್ಕಿರ ಆರು ಗಂಟೆಗೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡೋಣ ಬನ್ನಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇವತ್ತು ಅನ್ಕಿರ ಅವ್ರಿಗೆ ಪಲ್ಯ ಮಾಡಿರಿ ಐತಂತ ಅವ್ರಿಗೇನು ಚಂದ ಸೋಸನ್ಗೆ ನೋಡಿರಿ ಸೋಸನ್ಗೆ ಚಂದ ಗ್ಯಾಸ್ ಚಾಲು ಮಾಡಿ ಇವಾಗ ಅನ್ಕೀರ ಕುದಿಸೋಲ್ಲ ಕೆಟ್ಟ ನೋಡಿರಿ ಅವ್ರಿಗೆ ಅನ್ಕಿರ ಅವ್ರಿಗೆನೂ ಕುದಿಲತ್ತ ನೋಡಿರಿ ಈ ಥರ ಚಂದ ಕುದಿಬೇಕ್ರಿ ಇವಾಗನ್ಕಿರಿ ವಾಷಿಂಗ್ ಮೆಷಿನ್ಗೆ ಖಾರ ಕುಟೈತೆ ನೋಡ್ರಿ குட்டுக்கமேல் அன்க்கூ வாஷிங் மிஷின் கே குட் கண்டேர குட்டுக்கேல இவங்க ஒர்கை ஆகிசிந்தொகணை இடந்த சாஸ்தி ஜீரிகாத்து நோட்ரி சாசி ஜீரீட டைம் ஸ்டாண்ட் ஆக்கல நோட்றி இவங்க போலீ அசி கரிம தகந்தி நோட்றி பகல் ஆக்கலக்கரிம ஆக்கிந்தி நோட்றி கரிமீன் ஆக்கிர் போவா ஆக்கை நோட் இவங்க ஜஜி பட்கோது போங்க இவங்க ஆக்கிசி அந்த ஆப் கம்பிக்கு ஆகத்தான திருவிஷன் இவங்க உழக ஆக்கி நோட்ரி உழகடி சந்த திரு உழகாகத்தி நோட் இவங்க ஹசி மணிக்காய்னா உப்பு அசி மணிஷின் கை கொட்டிட்டு வந்தது அந்த இவங்க ஆக்கத்த நோட் உழகத்தான சந்த உட்கோ இவங்க சந்த் திருக்கீங்க அரிசிணாக்கி நோட்ரி நீர் கார தகை நீர் ஆக்கினி நோட் இவங்க இது ஷெட்டு தக்க நோட் அவ்வள்கே ஆக்கை நோட் இவங்க ஆய்ஷன் சா திரு நோட் இவங்க மஸ்தோ அவ் கே பல்யா நோ யாரெல்லாம் ஓஸ்தாக நோடத்த நம் சானல் அந்த சப்ஸ்க்ரேப் மாவாக சேகந்த எண்டே ஆய்கை நோட் சேங்கா அவருக்கு பிடி மட்கம்பே ஆக்கிண்டு நோட் ஆய்ந்த திருவிரி ஆய் நோட் இது பல்யே ரெடி ஆய் நோட் பசி ஜோத ரொட்டி சப்பாத்தி எர்தர் மஸ்த் மஸ்தன நோட்றி இன்னும் சொல் உப்பு ஆகலந்தேசிந்த இன்னும் ஸ்டு ஆய்க்கி நோட் இவங்க ஆய்க்கந்து கேசிந்த பல்யா ரெடி ஆய் நோட்றி உருக்கே பல்யா அன்க்கிர் சா மாந்த ஆல் தந்து சா கிட்டுக்கல நோட் இவாக சா கிட்டுக்கேசிங்க சா குடித்தீவ் நோட் இவங்க ಇವಾಗ ಅನ್ಕಿರಿ ಗಜ್ಜರಿ ತೊಳ್ಕೊಂಡ್ ಮಿಷನ್ ಕಟ್ ಮಾಡ್ಕೊಂಡಿ ನೋಡ್ರಿ ಹಲ್ವಾ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಕೇಳ್ಸಿಂದು ಕ್ಯಾರೆಟ್ ಹಲ್ವಾ ಮಾಡ್ರಿ ಆಯ್ತು ಅಂತ ಕೇಳ್ಸಂದ್ ಮಿಕ್ಚರ್ ಕಾಯ್ಕಿಂದ ಇಟ್ಕೊಂಡು ಇವಾಗ ಅನ್ಕಿ ಕ ಕಡಾಯಿಗೆ ಅಷ್ಟು ತುಪ್ಪ ಕ್ಯಾರೆಟ್ ಮಿಕ್ಚರ್ ಕಾಯ್ಕೊಂಡು ಅನ್ಕಿರಿ ಇವಾಗ ಹಾಕಿಲೈತೆ ನೋಡ್ರಿ ಹಾಕಿಂದು ಚಂದ ಉರಿತು ನೋಡ್ರಿ ಇವಾಗ ತುಪ್ಪದಾಗ ಅನ್ಕಿರಿ ಉರ್ಕೊಂಡು ಅನ್ಕಿರಿ ಇವಾಗ ಅದಕ್ಕೆ ಕಡಾಯಿಗೆ ಹಾಲು ಹಾಕೈತಿ ನೋಡ್ರಿ ಅಷ್ಟು ಹಾಲು ತೊಳ್ಕೊಂಡು ಮಿಶಿನ್ ಹಾಕಿ ನೋಡ್ರಿ ಗ್ಲಾಸಿಗೆ இவங்க அன்க்கிர் ருச்சிக்கு தக்கு நம்ம எஸ்ட் ஸ்வீட் வைக்க அஸ்ட் ஆக்கேக்கோட்ரி சக்கரை ஆக்கே நோய் இவ்வளோ சந்த கதில நோட்ரி எஸ்டெல்லாம் கட்டி அந்தமேல ரெடி ஆய் நோட்றி கேரட் அல்வா அன்க்கிர் மத்த மஸ்த் வரத்து நோட்றி நீ ஃபர்தி ட்ரை மாஸ்த் மஸ்தோ ரெடி ஆய் நோட்றி கேரட் அல்வா இவத்தினெல்லாம் இல்லை நோட்றி இல்லை எண்மார்த்த நோட்றி